என்ன மக்களே, வீடியோ பார்த்தீங்களா? ஸ்கூல் டாஸ்க்கெல்லாம் இவங்ககிட்ட எதுக்கு கொடுத்தீங்க Bigg Boss? Fun or entertainment அப்படின்னா என்னன்னு கேட்குற இவங்க அடிக்கிற லூட்டி இருக்கே, தாங்கவே முடியல. ஒரு பக்கம் என்னன்னா எப்ஜேவும் வியானாவும் போயிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ட்விட்டர்ல போட்டு கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கானுங்க. இந்த பக்கம் என்னடானா கமருதீனை வெறுப்பேத்துறதா நினைச்சுக்கிட்டு அமித்து கூட சேர்ந்துக்கிட்டு இந்த அம்மா சாஞ்சுக்கிறது என்ன, பிறண்டுகிட்டு இருக்கிறது என்ன, முறுக்கிட்டு இருக்கிறது என்ன, சைக்கிள்ல போட்டு ரொமான்ஸ். அரோராவை கூட்டிட்டு நம்ம கமருதீன் சைக்கிள்ல வச்சு ரவுண்ட் அடிக்கிறாங்க. உடனே கமருதீனை வெறுப்பேத்துறக்கோசரம் நம்ம அமித் அவர் கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம விஜே பார்வதி லூட்டி அடிக்கிறாங்க. ஐயோ, ஸ்கூல் டாஸ்க்ல இவங்க பண்ற அக்க போற சத்தியமா தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க இந்த செகண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இவங்களுக்கெல்லாம் எதுக்குடா இந்த மாதிரி டாஸ்க், டே இப்ப தாங்க முடியலடா அப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது நான் கமெண்ட் பண்ணுங்க. யாரெல்லாம் பிக் பாஸ் வீட்டுல ஒஸ்டா பிஹேவ் பண்றாங்க, யாரெல்லாம் பெஸ்டா பிஹேவ் பண்றாங்க அப்படிங்கிறத இந்த செகண்ட் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் ரிப்ளை பண்ண காத்திருக்கிற பிக் பாஸ் பத்தின லைவ் அப்டேட்ல அடுத்தடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய் மக்களே.